வாரத்தின் சிறந்த நாட்களில் அதுவே முஸ்லிம்களுக்கு பெருநாள் தினமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நிச்சயமாக உங்களது நாட்களில் சிறந்தது வெள்ளிக்கிழமையாகும். ஒரு முஸ்லிம் மீது ஜும்ஆ தொழுகை கட்டாய கடமையாகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை விடுவது தடை செய்யப்பட்ட காரியங்களில் மிக பெரும் ஒன்றாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் ஜும்ஆக்களை கைவிடுவதிலிருந்து விலகி இருக்கட்டும், அல்லது அவர்களின் இதயங்கள் மீது அல்லாஹ் முத்திரை பதித்து விடுவான். பிறகு அவர்கள் அலட்சியவாதிகளில் சேர்ந்து விடுவர். நிபந்தனைகளின் கீழ் ஒரு முஸ்லிம் மீது ஜும்ஆ தொழுகை கடமையாகும். புத்தி சுவாதீனம் மற்றும் பருவமடைந்தவராக இருக்க வேண்டும். சிறுவனின் மீது கடமையாகாது. ஆனால் அவன் பருவமடையும் ஏழாவது வயதில் தொழுமாறு ஏவப்பட வேண்டும். பயணியின் மீது கடமையாகாது. ஜும்ஆ தொழுகையின் நேரத்தில் ஒரு ஊரில் இருக்கும்போது அவரின் மீது கடமையாகும். நோயாளி மற்றும் அவரை பார்த்து கொள்ளும் உடன் இருப்பவர் மீது கடமையாகாது. பெண்ணின் மீது கடமையாகாது. ஆனால் அவள் ஜும்ஆ தொழுகையில் பங்கெடுத்தால் அவளின் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டு லுஹர் தொழுகையின் நன்மையும் கிடைத்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தும் போது உன் அருகில் இருப்பவரிடம் வாய்மூடு என்று கூறினால் நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டு விட்டாய்.
يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون.